ஆ சுஜா, இங்கேருந்து நேராக போய் ரைட்டில் போனீங்கன்னா ஒரு வைன் ஷாப் இருக்கும். அங்கே போய் இந்த ஸ்லிப் கொடுத்தீங்கன்னா ஒரு பாட்டில் தருவான், போய் வாங்கிட்டு வா.
நீங்க அந்த கடைக்கு போனாலே எல்லாரும் உங்களே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. சின்ன பொண்ணு நான் போனா எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
ஒன்றும் நினச்சிட மாட்டாங்க, பெருசாக பேசுகிறா. கார்த்தி இந்தா, நீ போயிட்டு வா.
என்னாலாம் போக முடியாது. என் ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் பார்த்தாங்கன்னா தப்பாக நினைப்பாங்க. சீதாம்மா எப்பயுமே கேரக்டர் தான் முக்கியம்னு சொல்லிருக்காங்க. என்னாலாம் போக முடியாது.
வாய் கிழிய பேசு. இந்தா பூஜா.
நான் போக மாட்டேன், அப்பா திட்டுவார்.
நீங்கள் ரெண்டு பேரும் போங்க.
வா பூஜா.
சுஜா போய் வாங்கிட்டு வா.
என்னால போக முடியாது.
என்ன நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், நீ எதிர்த்து பேசிட்டு இருக்க?
என்ன கம்பல் பண்ணாதீங்கம்மா, என்னால போக முடியாது.
இப்போ நீ போய் வாங்கிட்டு தான் வர.
முடியாது.
ஒரு அம்மாக்காக இது கூட பண்ண மாட்டியா?
எனக்கு ஒரு சந்தேகம், நீ அம்மா தானா?
மரியாதை கிட்ட நான் பேசுறேன், உன்னை அடிச்சிட பார்.
என்னங்க இது? வயசுக்கு வந்த பொண்ணு, அவளை போய் கடைக்கெல்லாம் அமிச்சு.
அவளை கடைக்கு அனுப்பாம பின்ன நீங்க போய் வாங்கிட்டு வருவீங்களா என்ன? ஏய் போய் வாங்கிட்டு வா.
என்னால முடியாது.
போக போறியா இல்லையா? போ.
முடியாது முடியாது முடியாது.
சுஜா நான் அப்புறம் பேச.
இல்ல வேண்டாம், அவ போ வேண்டாம், நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சீதாம்மா நீங்க ஒன்றும் போக வேணாம்.
நீ போய் படி.
வேணாம் சீதாம்மா.
போமா போ.
ம் ம் சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க.
சோப்பு கொடுப்பா.
இந்தாங்க.
ஏ ராமு.
என்னடா ஒயின் ஷாப் இன்னைக்கு லீவா? எப்பவுமே நைட் தான் வருவா, அதுக்குள்ளே வந்துட்ட?
இல்லடா ராமு, உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? என்ன விஷயம்டா?
இல்லடா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், வா வெளியே போய் பேசலாம். வா.
சரி வா. என்னமோ சொல்றேன்னு சொன்னியே, சீக்கிரம் சொல்லு.
உங்க சித்தி சீதா இருக்காங்களே, அவங்க எங்க கடைக்கு வந்து 500 ரூபா நோட்டை கொடுத்து பிராந்தி வாங்கிட்டு போனாங்கடா.
சி, எங்க சித்தியா இருக்காது.
டேய் உங்க சித்தி தான்டா வந்தாங்க, நான் தான்டா பார்த்தேன்.
டேய் பொய் சொல்லாதடா, எனக்கு கோவம் வந்துரும்டா.
டேய் நான் தான்டா பிராந்தி பாட்டில் எடுத்து கொடுத்தேன், அவங்க சேலைக்குள்ள வச்சு கொண்டு போனாங்கடா. டேய் டேய் நான் சொல்றேன் கேளுடா.
பொய்யா சொல்ற?
டேய்
ஆ
டேய் டேய் டேய், விடுங்கடா விடுங்கடா, டேய் விடுங்கடா, சின்ன பசங்களா இருக்கே. எந்திரா எந்திரா எந்திரா.
டேய் சும்மாடா.
இனியா திரும்பி தொலைங்கடா.
என்னடா தகராறு? போடா வீட்டுக்கு.
ஏன்டா எங்க சித்தி மணி இப்படி பழிய போடுற? அவங்க எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? அதை விட்டுட்டு பிராந்தி வாங்கினதா இப்படி போய் சொல்ற?
பொய் இல்லடா, கண்ணால பார்த்ததான்டா சொன்னேன். உன்ன மாதிரியே உன் சித்தி மேல எனக்கும் மரியாதை இருக்குடா. எப்படியோ உங்க சித்திக்கு இந்த கெட்ட பழக்கம் வந்திருக்கு. பெரியவங்ககிட்ட சொல்லி திருத்துற வழியை பாடுறா.
பொய் சொல்றான்.
என்னடா ராமு இப்படி அடிபட்டுட்டு வந்திருக்கியே? ஆ, என்ன நடந்ததுன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற. நீ வம்பு தும்புக்கும் போக மாட்டியடா. என்ன நடந்தது சொல்லு.
ஒன்றும் இல்லைம்மா.
ராமு, ஏன்டா அழற? அப்படி என்ன நடந்தது?
என் ஃப்ரெண்டு லூர்து இருக்காளம்மா, அவன் கூட நான் சண்டை போட்டேன்.
அவன் கூட நீ ஏன்டா சண்டை போட்ட?
நம்ம சீதா சித்தி இருக்காங்களாம்மா, லூர்து வேலை பார்க்குற பிராந்தி கடையில் வந்து
பிராந்தி கடைக்கு வந்து
பிராந்தி வாங்கிட்டு போனாங்களாம்மா. நடந்ததை நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறான். நம்ம சீதா சித்தி அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களாம்மா?
போடா. சீதா மாதிரி வேற யாரையாவது பார்த்துட்டு அவன் சொல்லியிருப்பான்.
இல்லைம்மா, சித்தி அவனுக்கு நல்லா தெரியும், சத்தியம் பண்ணி சொல்கிறாம்மா.
இருக்காதுடா, சீதாவை பத்தி நமக்கு தெரியாது.
நீ சொன்ன மாதிரி தாம்மா நானும் அவன்கிட்ட சொன்னேன். அவன் கேட்கல, அதனால தான் நானும் அடித்தான், அவனும் என்ன அடித்தான்.
சீதாவை பத்தி இப்படி பேசினவன அடிச்சதுல தப்பே இல்லை. நெருப்ப கரைய அரைச்சதுன்னு சொன்னா நீ நம்புவியா? அவன் கிடக்குறான் விடு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
சீதா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
நான் சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
ம், வேண்டாங்க, இது ஹாலு, 4 பேர் வர்ற இடம். குழந்தைங்க பார்த்தாங்கன்னா கெட்டு போயிடுவாங்க. அதானே கெடட்டும், அப்பதானே குழந்தைங்களாம் உங்ககிட்ட ஒட்டிக்குவாங்க. வாங்குற சம்பளத்துக்கு ஏதாவது ஒன்று உருப்படியாக செய்யணும்.
இல்ல, உங்க உடம்பு கெடக்கூடாதுன்னு தான்.
இந்த பார் சீதா, பார்ட்டியில் குடிக்கும்போது என்ன சொல்லி குடிப்போம் தெரியுமா? ஃபார் your health அப்படின்னு சொல்லி குடிப்போம். எங்களுக்கே தெரியும் எங்கள் ஹெல்த் போயிடும்னு. நீ ஒன்றும் புதுசாக சொல்ல வேண்டாம்.
சிச்சி, பொம்பளையாவ? ஆ, இது பாருமா, நீங்க பேசிக்கிட்டு இருந்தா நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். குடிக்காதன்னு சொல்றது தப்பா, குடிக்கிறது நல்லதான். இது திருந்த ஜென்மமாது, கண்டிப்பா திருந்தாது.
விடுங்கப்பா, இப்ப எதுவும் பேசாதீங்க.
என்னம்மா நீ? சரி சரி விடு, நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
எங்க போறீங்க?
இந்த பாரு, இந்த வீட்டில் நான் இருந்தேன்னு வை, பைத்தியம் பிடிக்கும்.
சரி, சீக்கிரம் வந்துருங்க.
அப்பா, அப்பா.
என்னங்க?
என்ன சீதா, என்னாச்சு? என்ன கண்ணெல்லாம் கலங்கிருக்கு?
ஒன்றும் இல்லை,
செல்லம்மா ஏதாவது செஞ்சாளா? ஏதாவது சொன்னாளா? சொல்லு அவளா. இப்போ போய் என்ன என்ன பண்ற பாரு.
கொஞ்சம் நில்லுங்க. அவங்க என்ன எதுவும் சொல்லல.
இதை பார் சீதா, உன்னாலே நான் பாதி கோழை ஆயிட்டேன். நீ இல்லைன்னா இத்தனை நேரம் அவளை வீட்டை விட்டு துரத்திருப்பேன். என்ன செஞ்சா சொல்லு.
முதல்ல இதை பாருங்க.
என்ன ரத்த மாதிரி இருக்கு?
ஆமா, அதேதான். அவங்க இரும்பும் போது ரத்தம் வந்திருக்கு.
ஆ, பண்ண பாவத்துக்கு ரத்த வாந்தி தான் வரும். என்ன செய்யறது?
என்ன சொல்றீங்க நீங்க?
பின்ன என்ன பண்ண சொல்ற?
முதல்ல உங்களை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க.
என்னால முடியாது.
என்னங்க நீங்க? யார் ஒருத்தன் அந்த ஜிந்தா வீட்டுக்குள்ள வந்து உங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்துனா? ஆனா அவன் உடம்பு சரியில்லாம இருந்தப்போ நீங்க இறக்கப்பட்டு டாக்டரை கூட்டிட்டு வந்து கவனிக்கலையா?
அவன் பிளாக்மெயில் பண்ணானா இவ இமோஷனல் பிளாக்மெயில் பண்றா. என்னை பொறுத்த வரைக்கும் அவனை விட இவ ரொம்ப கேவலம். ஒரு ராட்சசி மாதிரி உன் கையில ஆசிட் ஊத்திருக்கா, தலையில அடிச்சிருக்கா. அவளுக்கு பறிஞ்சு பேசாத, என்னால் எதுவும் செய்ய முடியாது.
ப்ளீஸ் மனிதாபிமானத்தோட நடந்துக்கங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
மனிதாபிமானம் அது மனுஷனுக்கு தான், மிருகத்துக்கு இல்லை.
வலிக்குதாம்மா? இங்க இங்க கொஞ்சம் ரிலாக்ஸ்டா விடுமா. இங்க வலிக்குதா?
ஏய், படுத்துட்டே இரு, எதுக்கு எழுந்துக்கிற?
ம்.
ரொம்ப அதிசயமா இருக்கு பிரபா.
என்ன?
ரூமுக்குள்ளேயே விட மாட்டேன், இப்போ ஹாஸ்பிட்டலுக்குள்ள கூப்பிட்டு வந்திருக்க.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நீ பிளட் வாமிட் எடுத்த, ஏதான ப்ராப்ளம் இருக்கான்னு பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
பிளட் வாமிட் எடுத்ததை உங்ககிட்ட சொல்லவே இல்லையே. சொன்னாங்களா? அதான்.
யார் சொன்னா என்ன? டெஸ்ட் பண்ணோன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தான் ஆகணும்.
ஓ, அப்ப நீயும் அவனை கூட்டிட்டு வரல. அவங்க சொன்னாங்க, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக இங்க கூட்டிட்டு வந்திருக்கல.
செல்லம்மா, why the hell you are putting words into my mouth? உனக்கு என் வாயால சொல்லணும் உன் மேல அக்கறை இல்லைன்னு. ஆமா, இல்லை, அக்கறை இல்லை. இப்போ என்ன பண்ணுங்கிற?
புரிஞ்சிடுச்சு. சோட்டு ஒருத்தன் தான் உனக்கு பெரிய தலைவலி, அவன் செத்துட்டான், இப்போ நிம்மதியா இருக்க. இப்போ நான் தானே உனக்கு பெரிய ப்ராப்ளம். என்னையும் சாவடிச்சிட்டேன்னா அப்புறம் நீ ரொம்ப நிம்மதியா இருப்பல்ல.
ஐயோ,
அதனால தானே நீ என்னை கூப்பிட்டு வந்திருக்க.
பேசாம இரு. இருமைக்கிட்டே பேசி ஆகணுமா? இதெல்லாம் சொல்லி ஆகணுமா? ஐயோ செல்லம்மா, அப்படிலாம் எதுவும் இல்லை. அந்த மாதிரிலாம் எதுவும் கற்பனை பண்ணிக்காத. You will be all right. நீ திருப்பி வீட்டுக்கு வந்து எல்லாரோடையும்.
சார், உங்களை டாக்டர் கூப்பிட்டாங்க.
சரி, don't worry.
வா சீதா. சீதா, ஜானுவண்டிருந்து ஃபோன் வந்தது. மாப்பிள்ளை தான் பேசினார். அவளுக்கு கஷாயம் வச்சு கொடுக்கறதுக்கு கூட பக்கத்துல யாரும் இல்லையா. எங்களை அனாதையாக்கிட்டேளா, சுத்தமா எங்களை மறந்துட்டேளான்னு மாப்பிள்ளை ரொம்ப சத்தம் போட்டாருடி. நான் பேசுறதுக்குள்ள போனை வச்சுட்டாரு.
இந்த நேரத்துல நீங்க பக்கத்துல இல்லைன்னா பின்ன அவர் கோவம் வராதா?
பாவம் புள்ளையாண்டிருக்கா, தனியா அங்க என்ன அவஸ்தைப்படுறாளோ.
அம்மா, நான் சொல்றத கேளுங்க. காலையில ட்ரெயின் இருக்கு, நீங்க உடனே கிளம்பி போங்க.
எனக்கும் போகணும்னு தாண்டி இருக்கே, எப்படி போக முடியும்? நான் தான் உன்னை டிக்கெட் கேன்சல் பண்ணிட்டு சொன்னேனே.
நான் தான் கேன்சல் பண்ணலையே, அந்த டிக்கெட் அப்படியே இருக்கு. காலையில கிளம்புறதுக்கு ரெடி ஆகுங்க.
எல்லாம் பகவான் செயல்தான். ஆ சீதா, உன்னையும் கூட கூட்டிட்டு போகணும்னு தான். அங்க வந்தாலாவது நீ செத்த நிம்மதியா இருப்பே.
நான் எப்படிம்மா வர்றது?
ஏ,
இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா?
மறுபடியும் என்னடி நடந்தது?
செல்லம்மா உணர்ச்சி வசப்பட்டு இருமும்போது ரத்தம் வந்துச்சு. ஓடி போய் உடனே அவங்கள டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்கன்னு அவர்கிட்ட சொன்னேன். நான் மாட்டேன், அவ செஞ்ச பாவத்துக்கு அனுபவிக்கட்டும்னு அவர் சொல்லிட்டாரு. நானும் கொஞ்சம் கோவமா பேசிட்டேன். அப்புறம் அவர் என்ன நினைச்சாரு என்னவோ, மனசு மாறி அவங்கள டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனாரு.
அந்த அத்தை அந்த பகவான் தாண்டி காப்பாத்தணும், யாராலையும் முடியாது.
சீதா, சீக்கிரமா வா, நாளையாருது.
இது வந்துட்டேம்மா.
ஆ குடு குடு.
எல்லாம் மறக்காம எடுத்துக்கிட்டீங்களா?
எடுத்து வச்சுட்டேன்டி.
மூட்டு வலி தைலம் அதை மறக்காம தடவிக்கிங்க.
ஆ எடுத்து வச்சுட்டேன். எப்படி மறப்ப, மூட்டு வலியாச்சே, கண்டிப்பா தடவிப்பேன். சீக்கிரமா வா. இத பாரு, அம்மா தான் ஊருக்கு போயிட்டேனேன்னு பேசாம இருந்துராத. செவ்வாயும் வெள்ளியும் என்ன ஸ்நானம் பண்ணு, மறந்துடாத.
சரிம்மா,
அப்புறம் புதுசா மாவடு போட்டு வச்சிருக்கேன்டி.
எடுத்து சாப்பிடுறேன்.
ஐயோ, அதை சாப்பிடாத, நோக்கு ஒத்துக்காது. பழசு பாட்டில இருக்கு, அதை போட்டுண்டு சாப்பிடு.
சரிம்மா, வேற என்ன?
அப்புறம் வேலைக்கு போறச்ச நம்ம ஆத்த பூட்டிண்டு போடி. சாவி அக்கம் பக்கத்துல கொடுத்துறாத, காலம் கெட்டு போய் கிடக்கு.
என்னம்மா நீங்க, நான் என்ன சின்ன குழந்தையா? இந்த விஷயத்தை எத்தனை தடவை சொல்லிட்டீங்க?
சின்ன குழந்தையாவது பொழைச்சுக்கொண்டி, நீ அதை விட மோசம். உன்னை சுலபமா எல்லாரும் ஏமாத்திடலாம். நாளை யாருது
நானும் ஸ்டேஷன் வரைக்கும் வரேன், நீங்க ஏறுங்க, வந்துடுறேன்.
வரையா?
ம்.
ஏ ராஜாத்தி, சீக்கிரமா வா.
அப்பா,
ம், ஏன்பா ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லை,
இல்ல, என்ன நடந்தது சொல்லு.
ஒன்றும் இல்லை. சீதா ஏன் வரல?
எது, சீதா ஏன் வரலையா? ஏன் வரலன்னு கேட்காதடா, எதுக்காக வரலன்னு கேளு.
என்ன நடந்துச்சு?
இன்னும் என்ன நடக்கணும்? அசிங்கம் நடந்திருக்கடா இங்க. அது எம் வாயால சொல்ல முடியல. டேய், பொறுமைக்கும் எல்லாம் உண்டுடா, அதை தாண்டி போய் நிக்கிறா சீதா.
என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
டேய், பொம்பளை ஆடா அவ, செல்லம்மா பொம்பளை ஆவ பேய். அவ என்ன பண்ணா தெரியுமா? சீதா இல்ல, சீதா அவளை கடைக்கு போய் பிராண்டி வாங்கிட்டு சொல்லிக்கடா அவ.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எப்படி தெரியும்? உன் பசங்க சொல்லி தாண்டா எனக்கு தெரியும்.
செல்லம்மா சொன்னானா சீதா எதுக்கு போய் வாங்கிட்டு வரணும்?
போய் வாங்கிட்டு வராம என்ன பண்ணுவா அவ? அவ முதல்ல யாரை போக சொன்னா தெரியுமா அவனுக்கு? உன் பொண்ணு சுஜா இல்ல, அவளை கடைக்கு போயிட்டு வான்னு சொல்லியிருக்கா. நம்ம சுஜா கடைக்கு போயிருந்தான் வை, எவ்வளவு அசிங்கமா இருந்திருக்கும். அந்த அவமானம் எல்லாத்தையும் இவ தாங்கிக்கிட்டு இவ போறா கடைக்கு அவளுக்காக வாங்குறதுக்கு. டேய் பிரபா, நான் மட்டும் அன்னைக்கு இருந்திருந்தான் வெயி, ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லன்னு செல்லம்மாவை நான் கொன்னிருப்பேன்.
அது அப்படிலாம் பேசாதீங்க, அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை.
செல்லம்மா வீட்டை விட்டு போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு. போய் தான் ஆகணும்.
போகட்டும், போய் தொலையட்டும்டா. அவ இங்க வேண்டாம்.
அவங்க போயிட்டா பிரச்சனை எல்லாம் தீந்துருங்களா?
நீ என்ன பேசுற சீதா? உனக்கு நடக்கிறதெல்லாம் தெரியாது. அவ இங்க இருந்தா நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பியா? புராண காலத்து சீதா மாதிரி. நீ பேசாத ப்ளீஸ்.
சரி, பேசல, உங்க இஷ்டப்படியே செய்யலாம். அவங்கள வெளியில அனுப்பிச்சிட்டு நீங்களும் நானும் புருஷன் பொண்டாட்டியா சந்தோஷமா வாழலாம். ஆனா வெளியில என்ன பேசுவாங்க தெரியுங்களா? திரும்பி வந்த பொண்டாட்டிய வெளியில விரட்டிட்டு இவ ராஜ்யம் நடத்துறான்னு சொல்லுவாங்க. பரவாயில்லையா? காயப்பட்ட விரல ஊருக்கு காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே காட்டினாலும் 1000 கேள்வி கேட்பாங்க. அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் உங்களால பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? சொல்லுங்க. சரி, இது எல்லாத்தையும் விடுங்க. இந்த வீட்டுல 2 பொண்ணுங்க இருக்காங்க. திரும்பி பாக்கிறதுக்குள்ள அவங்க கல்யாண வயசு வந்துடும். அவங்களுக்கு அவ்வளவு சுலபமா கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? பெத்த அம்மாவே வீட்டை விட்டு வெளியில விரட்டிட்டாங்க, ஐயோ அந்த வீட்டு பொண்ணுங்களான்னு சொல்லுவாங்க. அதுவும் பரவாயில்லையா? செல்லம்மாவை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறது பெரிய விஷயம் இல்லைங்க. அவங்கள அனுப்பும் போது இந்த வீட்டோட மானம், கௌரவம், அந்தஸ்து, பசங்களுடைய எதிர்காலம், நிம்மதி எல்லாத்தையும் சேர்த்து அனுப்பணும். அது எல்லாத்தையும் உங்களால தாங்கிக்க முடியுமா? சொல்லுங்க. நல்லா யோசிங்க. என் மனசுல பட்டதை நான் சொல்லிட்டேன். அப்புறம் உங்க இஷ்டம்.
சீதா, இங்க கொஞ்சம் வாங்க. இதில் 500 ரூபாய் இருக்கு. ஒயின் ஷாப் போயிட்டு இதில் இருக்கிறத வாங்கிட்டு வாங்க. என்ன பார்க்குறீங்க? ஏற்கனவே ஒயின் ஷாப் போயிருக்கீங்களே, அப்புறம் என்ன? போயிட்டு வாங்க. இன்னொரு தடவை போயிட்டு வந்தால் ஒன்றும் ஆயிடாது. ம்,
பசங்களுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு ஸ்கூல் போனோம்.
முதல்ல எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறமா பசங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகலாம். ம், கொஞ்சம் லேட்டாக போனால் ஒன்றும் ஆயிடாது. வாங்கிக்கோங்க. ம்.
என்னம்மா இதோட விலை வந்து 350 ரூபா. நீங்கள் 100 ரூபா தான் கொண்டு வந்துருக்கீங்க?
500 ரூபான்னு நினச்சேன். நான் போய் மீதி பணத்தை கொண்டு வந்துடுறேன்.
இல்லைம்மா, இருக்கிறதே ஒன்றே ஒன்று தான். நீங்கள் போய் பணம் எடுத்துகிட்டு வரவங்கள இதை யாருக்காவது கொடுத்துருவேன்.
டேய் ராமு,
உனக்கும் எனக்கும் சண்டைன்னு தெரியும்ல, போடா.
டேய் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்டா.
போடா சொல்றேன்ல.
டேய் நம்ப முடியலன்னா நீயே வந்து பாடுறா, வாடா.
டேய் டேய்.
இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க. நான் போய் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு இதை வாங்கிக்கிறேன்.
அங்க பாடுறா.
என்னம்மா இது மார்வாடி கிடையாது, கோல்டெல்லாம் கொடுக்குறீங்க, இதெல்லாம் வாங்க மாட்டோமா?
நான் உடனே வந்துடுறேங்க.